அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் துணையும் கேடகமாய் இருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாளுக்கு தேவையான ஒத்தாசையை பரத்திலிருந்து எங்களுக்கு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா இரண்டாவது அதிகாரம். நூனின் குமாரனாகிய யோசுவா சித்தீமிலிருந்து வேவுக்காரராகிய இரண்டு மனுஷரை இரகசியமாய் வேவு பார்க்கும்படி அனுப்பி, நீங்கள் போய் தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வாருங்கள் என்றான். அவர்கள் போய் ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து அங்கே தங்கினார்கள். முந்தின அதிகாரத்துல யோசுவா கிட்ட ஆண்டவர் பேசி, மோசே இருந்த மோசேயோடு இருந்தது போல நானும் உன்னோடு இரு இருக்கிறேன், நீ வந்து கானான் தேசத்தை சுதந்தரித்து அதை பங்கிட்டு கொடு அப்படின்னு பேசுனதை பார்த்தோம். இஸ்ரவேல் மக்கள் யோசுவா சொல்றத கீழ்ப்படிஞ்சாங்க அப்படின்றத மு முத அதிகாரத்துல பார்த்தோம். இப்ப இஸ்ரவேல் மக்களை யோசுவா வழி நடத்தி செல்லும் போது முதல்ல வந்து ரெண்டு பேரை அனுப்பி தேசத்தை வேவு பார்க்கும்படி ரெண்டு பேரை அனுப்புறாரு. ரகசியமாய் போய் வேவு பார்த்துட்டு வரும்படியாக அனுப்புறாரு. அவங்க நேரா ராகாப்ன்ற வேசியோட வீட்டுக்கு போய் அங்க தங்கியிருக்காங்க. ஏன்னா இவங்க போன டைம் வந்து ராத்திரி நேரம்ன்றதுனால அங்க போய் தங்கி இருக்கிறாங்க. தேசத்தை வேவு பார்க்கும்படி இஸ்ரவேல் புத்திரரில் சில மனுஷர் இந்த ராத்திரியிலே அங் இங்கே வந்தார்கள் என்று எரிகோவின் ராஜாவுக்கு சொல்லப்பட்டது. இவர்கள் வந்த செய்தி உடனே ராஜாவுக்கு தெரிவிக்கப்பட்டது, வேவு பார்க்க வந்திருக்காங்க அப்படின்ற செய்தி. அப்பொழுது எரிகோவின் ராஜா ராகாப் அண்டைக்கு ஆள் அனுப்பி, கரெக்டா தெரிஞ்சிருக்கு ராகாப் வீட்டுல இருக்காங்க அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சு ஆள் அனுப்புறான். உன்னிடத்தில் வந்து உன் வீட்டிற்குள் பிரவேசித்த மனுஷரை வெளியே கொண்டு வா, அவர்கள் தேசத்தை எல்லாம் வேவு பார்க்கும் பார்க்கும்படி வந்தார்கள் என்று சொல்ல சொன்னான். ராஜா ஆள் அனுப்பி இந்த செய்திய சொல்ல சொல்றான், அவங்கள வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்றான். அந்த ஸ்திரீ அவ்விரண்டு மனுஷரையும் கொண்டு போய் அவர்களை ஒளித்து வைத்து, மெய்தான் என்னிடத்தில் மனுஷர் வந்தார்கள், ஆனாலும் அவர்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது. இந்த ராகாப் வந்து ஆஹ் ஒரு தைரியமா செயல்படுகிறத இங்க பார்க்கிறோம். ஆஹ் அவங்க ரெண்டு பேரையும் ஒளித்து வைக்கிறா, ராஜாக்கு எதிரா செயல்படுறா. ஆனா இந்த தைரியம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, அவளுக்குள்ள இருந்த விசுவாசத்தினால அவ அப்படி செயல்படுறா அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஐந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராகாப் என்னும் வேசியும் தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பிவிட்ட போது கிரியைகளினால் அல்லவோ நீதிமான் ஆக்கப்பட்டாள் அப்படின்னு. அவ செய்த செயல் மூலம் ஆஹ் நீதிமான் நீதி உள்ளவள் ஆனாள். ஆஹ் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் அதுக்கு எக்ஸாம்பிளா ராகாப் சொல்லப்பட்டிருக்கா. அவள் தன்னுடைய விசுவாசத்தை தன்னுடைய செயல் மூலம் காட்டுறா, கிரியையில செயல்படுத்துறா. ஒளித்து வைத்து அந்த அவங்கள யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றா. வாசலை அடைக்கும் நேரத்தில் இருட்டு வேளையில் அந்த மனுஷர் புறப்பட்டு போய்விட்டார்கள். அவர்கள் எங்கே போனார்களோ எனக்கு தெரியாது. முதல்ல அவங்க எவ்விடத்தாருன்னு தெரியாதுன்னு சொன்னா, இப்ப அவங்க எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாது. அவர்களை சீக்கிரமாய் போய் தேடுங்கள், நீங்கள் அவர்களை பிடித்து கொள்ளலாம். வேகமா போனீங்கன்னா பிடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பொய் சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறான். ஏன்னா இந்த ரெண்டு பேரையும் காப்பாத்தணும். இது வந்து தேவனோட பிள்ளைகள் அப்படின்ற இதனால அவங்க வந்து தேசத்தை சுதந்திரிக்க போறவங்க. அந்த விசுவாசம் எல்லாம் இவளுக்குள்ள இருந்ததுனால கர்த்தருடைய சித்தத்தின்படி அவங்கள செயல்படுற அவங்கள பாதுகாக்கிறா. அவள் அவர்களை வீட்டின் மேல் ஏற பண்ணி வீட்டின் மேல் பரப்பப்பட்ட சணல் தட்டைகளுக்குள்ளே மறைத்து வைத்திருந்தாள். அவங்கள ஒளிச்சு வச்சுட்டு தான் இவ்வளவும் செய்யறா. அந்த மனுஷர் யோர்தானுக்கு போகிற வழியில் துறைகள் மட்டும் அவர்களை தேட போனார்கள். அவர்களை தேடுகிறவர்கள் புறப்பட்ட உடனே வாசல் அடைக்கப்பட்டது. அவங்க போயிட்டாங்க. தேடி வந்த ராஜா அனுப்பின ஆட்கள் ஆஹ் அந்த ரெண்டு பேரையும் தேடி போன பிறகு கதவை பூட்டிட்டு அவங்க கிட்ட ஏ பேசுறான். அந்த மனுஷர் படுத்து கொள்ளும் முன்னே அவள் வீட்டின் மேல் அவர்களிடத்தில் ஏறி போய், மேலதான் ஒளிஞ்சிருந்தாங்க, அவங்க கிட்ட போறான். கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் அப்ப அவ விசுவாசத்தோடு பேசுறா, கர்த்தர் உங்க கையில ஒப்பு கொடுக்க போறாரு, இந்த தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும், உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும், உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திரு பிடித்திருக்கிறதென்றும். எங்களுக்கெல்லாம் எரிகோ பட்டணத்துல இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு பயம் வந்து பிடிச்சிருக்கு. உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். எனக்கு எல்லாம் தெரியும். என்ன சொல்றான்னா, தேசம் உங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஜனங்கள் எல்லாம் பயந்து போயிருக்காங்க, எல்லாரும் சோர்ந்து போயிருக்காங்க. ஏன்னா நீங்க தான் எங்க தேசத்தை பிடிக்க போறீங்கன்றது தெரிஞ்சதுனால அவங்களுக்குள்ள திகில், சோர்வு இதெல்லாம் வந்திருக்கு. அதை அறிவேன். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்க வந்து எகிப்துல இருந்து வரும்போது சிவந்த சமுத்திரத்தை ஆண்டவர் தண்ணீரை வற்றி போக பண்ணி அதன் ஊடா அவங்கள வழி நடத்தி வந்தாரு. அந்த அற்புத இதெல்லாம் இவ கேள்விப்பட்டிருக்கா. போனதையும் போக பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் இரண்டு ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம். நாங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம், யோர்தானுக்கு அப்புறத்துல இருக்கிற எமோரியரோட ரெண்டு ராஜாக்களையும் நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்றது. இது எண்ணாகமம் இருபத்தொன்னாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே இதெல்லாம் வந்து ராகாப் வந்து கேள்விப்பட்டிருக்கா. ஆஹ் விசுவாசம் கேள்வியினால் வரும் வசனம் சொல்லியிருக்கு. அதே போல இவ கேள்விப்பட்டதுல இருந்து அவளுக்குள்ள ஒரு நல்ல விசுவாசம் வந்திருக்கு. கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று, உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. நாங்க கேள்விப்பட்டோம், எல்லாரோட இருதயம் கரைந்து போயிடுச்சு, நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு, தைரியமே இல்லை, எல்லாரும் சோர்ந்து போயிட்டாங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். உங்கள் தேவன் தான் தேவன், வானத்திலும் பூமியிலும் அவர்தான் தேவனானவர் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்தை அறிக்கை செய்கிறார். ஆஹ் எபிரேயர் பதினொன்னாவது அதிகாரத்துல விசுவாச பட்டியல் சொல்லப்பட்டிருக்கு.
அந்த பட்டியல்ல ராகாப்போட பேரும் எழுதப்பட்டிருக்கு. எபிரேயர் பதினொன்னு முப்பத்தொன்னு, விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடைய ஏற்றுக்கொண்டு. விசுவாசத்தினால, தேவன் மேல அவ வச்சிருந்த விசுவாசத்தினால அந்த வேவுக்காரரை ஏற்றுக்கொள்றா. கீழ்ப்படியாதவர்கள் கூட சேதமாகாதிருந்தால், கீழ்ப்படியாத தன்னுடைய ம பட்டணத்து மக்களோ மக்களோடு சேர்ந்து அழிக்கப்படாம பாதுகாக்கப்பட்டா. ஏன்னா அவளுடைய விசுவாசத்தினால இவன் வேவுக்காரரை மறைத்து வைத்து பாதுகாத்ததுனால அவளும் அவளுடைய குடும்பத்தாரும் அழிவுக்கு தப்புவிக்கப்பட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல இயேசு கிறிஸ்துவோட வம்ச வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வம்ச வரலாறுல ராகாப்போட பேரு மத்தேயு ஒன்னாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், சல்மோன் போவாசை ராகாப்பினிடத்தில் பெற்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்படியா அந்த அவ வந்து புறஜாதிய பெண்ணா இருந்தாலும் தன்னுடைய விசுவாசத்தின் மூலம் தைரியமா செயல்பட்டா. அந்த அந்த செயல்னால நீதி உள்ளவளானால் அவளோட விசுவாசம் வந்து அவளுடைய பேரை விசுவாச பட்டியலில் சேர்த்து வைத்தது அப்படின்றத பார்த்தோம். அது போல நம்மளும் விசுவாசித்து தேவனை விசுவாசிக்கணும், தைரியமா செயல்படுறவங்களா இருக்கணும், கர்த்தருக்கு கர்த்தரோட திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்களா இருக்கணும். இந்த ஆஹ் ராகாப்பினிடத்துல இருந்து நம்ம அதை தான் கற்றுக்கொள்றோம். இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டது, யோசுவா வந்து ரெண்டு வேவுக்காரரை அனுப்புறாரு. நேரா அவங்க ராகாப்போட வீட்டுக்கு போறாங்க. இந்த விஷயத்தை அறிஞ்சு ராஸ் ராஜா வந்து அந்த ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டு வர்றதுக்கு ஆள் அனுப்புறாரு. ஆனா வந்து இந்த ராகாப் வந்து அவங்க ரெண்டு பேரையும் தன்னோட வீட்டுல ஒளித்து வைத்து கொண்டா. ராஜாவுக்கு பயப்படல, ஆஹ் விசுவாசத்தோடு செயல்படுறா. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட சொல்றா, நீங்க வந்து சீக்கிரம் போய் தேடுனீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுட்டு இவ வந்து அவங்க ஒளிஞ்சிருக்கிற இடத்துக்கு போய் அவங்க கூட பேசுறா. ஆஹ் தேசம் வந்து உங்ககிட்ட கர்த்தர் ஒப்பு கொடுத்திருக்காரு, உங்களை குறிச்ச பயம் வந்து எங்க ஜனங்களை பிடிச்சிருக்கு, நாங்க எல்லாம் சோர்ந்து போயிருக்கிறோம். ஆஹ் எகிப்துல இருந்து நீங்க புறப்பட்ட போது கர்த்தர் செய்த அதிசயங்களை குறிச்சு நாங்க கேள்விப்பட்டோம். சமுத்திரம் வந்து வற்றி போய் நீங்க அது வழியா கடந்து வந்தீங்க, சிவந்த சமுத்திரத்தின் வழியா கடந்து வந்தீங்க. ஆஹ் எமோரியரின் ரெண்டு ராஜாவான பெரிய ராஜாக்களான சீகோனையும் ஓகையும் ஆஹ்.
ஜெயித்ததை நாங்க கேள்விப்பட்டோம். இதெல்லாம் வந்து எங்களுக்கு தைரியத்தை அற்று போக பண்ணுச்சு. தேவன் தான் வானத்திலும் பூமியிலும் தேவனானவர், உங்களோட கர்த்தர் தான் வானத்துக்கும் பூமிக்கும் தேவனானவர் சொல்லிட்டு தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டா. நம்மளும் கூட தேவனை அறிந்து கொள்ளணும், ஆஹ் விசுவாசத்துல பலப்படணும், தைரியமா செயல்படுறவங்களா இருக்கணும், ஆஹ் சோர்ந்து போகக்கூடாது, பயப்படக்கூடாது, விசுவாசமா இருக்கணும் அப்படின்றத இந்த நாள்ல கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்களும் கூட உம்முடைய சத்தியத்தை அறிந்து விசுவாசத்துல நாளுக்கு நாள் வளர கிருபை செய்யுங்க. நீர் யார் என்பதையும் உம்முடைய வல்லமையை குறித்தும் நாங்கள் அதிக அதிகமாய் தியானித்து உம்முடைய பலன் கொள்ள கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, தைரியமாய் செயல்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா பயத்தையும் இந்த காலை வேளையில எங்களை விட்டு எடுத்து போட்டு அசாதாரணமான தைரியத்தால் நிரப்பி பயன்படுத்துங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவருக்கும் தைரியத்தை தாங்க, கிருபையை தாங்க, பலப்படுத்துங்க. சுவிசேஷத்தை அறிவித்து அநேகர் கிறிஸ்துவண்டை வழி நடத்த ஞானம் கொடுத்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். சத்தியத்தை கேட்கிறவர்கள் விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. எங்களையும் உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். எங்களால் இயன்ற உம்முடைய பணியை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.